والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை காலை ஃபஜ்ர் முதல் தக்பீர் ஆரம்பமாகிறது. நம்முடைய பிறை கணக்குப்படி நாளை தினம் அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. நாளை ஃபஜ்ர் முதல் திங்கட்கிழமை அசர் வரையிலும் பதிமூணு அசர் வரையிலும் ஒவ்வொரு ஃபரதான தொழுகைக்கு பிறகும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் இந்த தக்பீரை ஒரு முறை சொல்வது எல்லோருக்குமே வாஜிபாக இருக்கிறது. தனியாக தொழுதாலும் ஜமாஅத்தாக தொழுதாலும் வீட்டில் தொழுதாலும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே வாஜிப். ஆண்கள் சத்தத்தை உயர்த்தி சொல்லணும், பெண்கள் குரலை உயர்த்தாமல் சொல்ல வேண்டும். ஒரு ரக்கா தவற விட்டு வந்து தொழக்கூடியவர்கள் மஸ்பூக் என்று சொல்வார்கள். அவர்களும் அவர்களது அந்த மீதி ரக்காத்தை முடித்துவிட்டு தனியாக சொல்ல வேண்டும். இந்த தக்பீரை சலாம் கொடுத்ததும் உடனே சொல்லணும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் சலாம் கொடுத்துட்டு எஞ்சி வெளியே போயிட்டார்னா இந்த தக்பீருடைய அந்த சட்டம் அவருக்கு நீங்கிவிடும். அதுக்கப்புறம் சொன்னாலும் அவருக்கு சவாப் இல்லைன்னு அர்த்தம். அதே போல் சலாம் கொடுத்ததும் ஒது இருக்கவே அப்படியே சொல்லணும். இப்படியெல்லாம் இந்த தக்பீர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அதனால் இந்த ஐந்து இந்த நாட்கள் நாளை முதலான இந்த நாட்களிலே இந்த தக்பீருடைய சட்டத்தை வீட்டில் உள்ளவர்களுக்கும் சொல்லணும், பெண்களுக்கும் அது தெரியப்படுத்தப்படணும். இந்த நாட்களில் ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்வது வாஜிபாக இருக்கிறது. சுன்னத்தல்ல வாஜிப். ஒரு தடவை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒரு வாஜிபான அமலை விடுறது என்பது ஒரு குற்ற செயலாகிவிடும். அதனால் மறக்காமல் என்ன செய்யணும், சொல்லணும். ஆக இந்த தக்பீர் ஏற்கனவே நாம் இந்த பயானுடைய துவக்கத்திலே சொல்லியிருக்கிறோம். துல்ஹஜ்ஜினுடைய இந்த ஆரம்ப நாட்களில் இரண்டு வகையான தக்பீர் இருக்கிறது. ஒன்று அரஃபாவுடைய ஃபஜ்ரிலிருந்து ஆரம்பிக்கிற தக்பீர், அது ஃபரதுக்கு பிறகு சொல்ல வேண்டிய தக்பீர். இன்னொரு தக்பீர் பொதுவான தக்பீர். இந்த நாட்களில் அதிகமாக தக்பீர் சொல்லிக்கொண்டே இருக்கணும். கால்நடைகள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டது. இந்த கால்நடைகள் அல்லாஹுடைய அடையாளங்கள், குர்பானி பிராணிகள். இந்த கால்நடைகளை பார்க்கும்போது தக்பீர் சொல்லணும். ஈதுடைய இரவுல தக்பீர் அதிகமாக சொல்லணும். ஈது தொழுகைக்கு வரும்போது சொல்லணும். ஆக இந்த நாட்கள் அந்த பதிமூணு முடிகிற வரைக்கும் அசர் வரையிலும் அதிகமாக நாம் தக்பீர் சொல்லணும். இந்த நாட்களை ரொம்ப கண்ணியப்படுத்துகிற போது இன்றைக்கு ஹாஜிகள் எல்லாம் அவங்களுக்கு அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. நம்முடைய உள்ளமும் அங்கே இருக்கணும். நாம் இதை மதிக்கணும். அல்லாஹ் நமக்கும் இந்த வாய்ப்பை தர வேண்டும் என்று எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக நாம் இருக்கிறோமோ அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய வாய்ப்பையும் நசீபாக்குறான். அல்லாஹ் அந்த வாய்ப்பை எல்லோருக்கும் தருவானாக. ஆக இந்த தக்பீருடைய இந்த சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தக்பீர் ஹாஜிகளுக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
அவங்களும் ஃபரதான தொழுகைக்கு பிறகு தக்பீர் சொல்லிட்டு அப்புறம் தான் தல்பியா சொல்லணும். தக்பீர் தான் முதலிடம். தல்பியா கூட சுன்னத்து தான், ஆனால் தக்பீர் வாஜிபாக இருக்கிறது. அடுத்தது நாளைய தினம் நமக்கான அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. அரஃபாவுடைய நாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வைப்பதை ரொம்ப வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறான். சுன்னத்தை முஅக்கதான்னு சொல்லுவாங்க. யார் அரஃபா நாளன்று நோன்பு வைக்கிறாரோ அவருடைய கடந்த ஆண்டினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், வரக்கூடிய ஆண்டினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். கடந்த ஆண்டு நாம் செய்த பாவங்கள், இந்த நிகழக்கூடிய ஆண்டு இந்த பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்றால் அது நமக்கு புரிகிறது. வரக்கூடிய ஆண்டுடைய பாவம் மன்னிக்கப்படுதல் என்பதுக்கு என்ன அர்த்தம்? வரக்கூடிய ஆண்டிலே அவர் பாவங்கள் செய்யாமல் பெரிய பாவங்களில் ஈடுபடாமல் பாதுகாக்கப்படுவார் என்று அர்த்தம். ஆக ரெண்டு ஆண்டுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னாங்க. இது ஹாஜிகளுக்கு அரஃபா அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது, அவங்களுக்கு மக்ரூ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரஃபால இருந்தபோது அப்போ அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்களா என்று பலருக்கும் தெரியலை. அப்போது ஹதரத் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் நோன்பு வைக்கலன்னு மக்களுக்கெல்லாம் காட்டணும், ஏன்னா மக்களுக்கு தெரியல ஹாஜி நோன்பு வைக்கணுமா இல்லையான்னு சொல்லி ஒரு குவளையில் கொண்டு போய் பால் கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா மக்களுக்கும் தெரிகிற மாதிரி நான் நோன்பு வைக்கல பார்த்துக்கங்கன்னு சொல்லி அந்த பாலை குடித்தாங்க. அப்போ அரஃபாவுடைய தினத்தில் ஹாஜிகளுக்கு நோன்பு கிடையாது. அவங்க வந்து அன்னைக்கு பூரா துவாவும் மற்ற அமல்களும் இருக்கிறதுனால நம்முடைய மார்க்கம் வந்து இயற்கையான மார்க்கம். ஹாஜிகளை நோன்பு வைக்க சொன்னால் ரொம்ப கஷ்டமாக போயிடும். தீனு யூசுரும், இந்த மார்க்கம் ரொம்ப லேசானது, அதனால் அவங்களுக்கு சொல்லப்படலை. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்குது. இந்த நோன்பை சஹாபாக்களும் கவனத்தோடு வைப்பாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு வருஷம் அரஃபாவுடைய நோன்பு வச்சிருக்கிறாங்க. பகலில் கொஞ்சம் அவங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் அப்படியே மயக்கமாக ஆகிற அளவுக்கு ஆயிட்டாங்க. இப்போ மக்கள் சொன்னாங்க, அன்னை அவர்களுக்கு தேன் ஏதாவது போகட்டுங்க, ரொம்ப உடல் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதில் ஆயிஷா சொன்னாங்க, இல்லை, இன்னைக்கு எந்த நாள் இது, இன்றைய நாளில் நோன்பு வைக்கிறத பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய சிறப்பையும் மேன்மையும் சொல்லி இருக்க நான் எப்படி இன்றைய நோன்பை விட முடியும்? இத்தனைக்கும் சுன்னத்தான நோன்பை வச்சுட்டு இடையில ஏதாவது கஷ்டம் வந்தால் ரொம்ப சிரமம் இருந்தால் முறிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அவங்க சஹாபாக்கள் அப்படி சலுகைகளை எல்லாம் எடுக்க மாட்டாங்க. சொன்னாங்க, இந்த நாள் எவ்வளவு சிறப்பிற்குரிய நாள் இது, நான் எப்படி இந்த நோன்பை முறிக்க முடியும்னு சொன்னாங்க. இப்போ அந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் இந்த அரஃபா நாளை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நபிசுல்லாம் சொன்னாங்க, யார் அரஃபா நாள் அன்று தன்னுடைய பார்வையை, தன்னுடைய நாவை, தன்னுடைய உள்ளத்தை பேணி பாதுகாக்கிறாரோ அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. அதனால் நாளை தினம் நாம் வீண் பேச்சுகளும் பேசாமல் இருக்கணும், தவறான பார்வைகளில் நம்முடைய பார்வைகளை செலுத்தாமல் இருக்கணும், நம்முடைய உள்ளத்தில் தவறான எண்ணங்கள் வராமல் பாதுகாத்தா நாளை தினம் நமக்கும் பொன்னாள் தான், எல்லா பாவங்களும் நமக்கும் மன்னிக்கப்படுது.
ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அரஃபா நாள் அன்று எல்லாருமே ஒரு துவாவை ஓதுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்தருள், எனக்கு விசாலமான ரிஸ்கை கொடு. இது இந்த காலத்தில் எவ்வளவு தேவை இருக்குது நமக்கு தெரியும். வியாபாரத்தில் நெருக்கடிகள், எவ்வளவு போட்டிகள் நிறைந்த காலத்தில் அல்லாட்ட கேளுங்க, யா அல்லாஹ் அவ்சிஅனி ஃபிர் ரிஸ்கில் ஹலால், ஹலாலான ரிஸ்கை எனக்கு தாராளமாக கொடுன்னு கேளுங்க. அடுத்து இன்னொரு சட்டத்தையும் சொல்லிக் கொள்கிறோம். இப்போ சில சகோதரர்கள் கேட்டாங்க, வெள்ளிக்கிழமை நாளைக்கு வருதே, ஒரு நோன்பு தனியாக வைக்கலாமான்னு சொல்லி. வெள்ளிக்கிழமை தனியாக நோன்பு வைக்கக்கூடாதுங்கிற சட்டம் எதுக்கு சொன்னாங்கன்னா, நாம விரும்பி தேர்ந்தெடுக்கிற நஃபிலான நோன்புகள் வெள்ளிக்கிழமை வச்சா அதிக நன்மை கிடைக்குங்கிற எண்ணத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படிதான் அந்த ஹதீஸ் வருது. வெள்ளிக்கிழமையை பிரத்யேகமாக நோன்பு வைக்காதீர்கள், அது நம்மளா வைக்கிற நஃபில் நோன்புக்கு தான். அரஃபா மாதிரியான நோன்பு மார்க்கம் வைக்க சொல்லுது, அது மார்க்கமே தூண்டுகிறது. எனவே அந்த மாதிரி பதிவான வளமையான நோன்புகள் வெள்ளிக்கிழமை வறுமையானால் ஒரு நாள் மட்டும் வைக்கிறதுல எந்த மக்ரூஹும் கிடையாது. அது அந்த நோன்புக்கு பொருந்தாது. நாம தேர்ந்தெடுத்து வைக்கிற நஃபில் நோன்புகள் வெள்ளிக்கிழமை வைக்கிறது, ஒரு நாள் வைக்கிறது மக்ரூஹ். அரஃபா ஆஷூரா மாதிரி நோன்புலாம் வந்தால் மக்ரூஹ் கிடையாது. அதனால இன்னைக்கும் நோன்பு வைக்கணுமானா கட்டாயம் இல்லை. ஒருத்தர் நன்மை நாடி வச்சா தவறும் இல்லை. மக்ரூஹ்னு நினைச்சு யாரும் ரெண்டு நோன்பு வைக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு விட்டுறக்கூடாது. அதனால ஒரு நோன்பு வைப்பதில் நாளை தினம் அரஃபா மட்டும் வைக்கிறதுல எந்த விதமான மக்ரூஹும் கிடையாது. அதனால இந்த நோன்பை எல்லாருமே வைப்பதற்கு முயற்சி செய்யணும். குர்பானி பிராணிகள் வாங்குற வேலைகள் எல்லாம் இன்னைக்கே முடிச்சிருங்க. நாளை தினம் நோன்பு வைங்க. அரஃபாவை கண்ணியப்படுத்தணும். அரஃபாவை கண்ணியப்படுத்தினா அவருக்கு அல்லாஹ் ஹஜ்ஜுடைய நசீபை தருகிறான் என்று சொல்லப்படுது. எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த தக்பீருடைய அமலையும் நாளை அரஃபாவுடைய நோன்பையும் முறையாக நோற்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. நம் அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய நசீபையும் தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.